புதுச்சேரியில் அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று திருவாசகம் படிப்போம் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை விடுதலை நகரில் அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் மார்ச் பதினைந்து இரண்டு வருடம் சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஒரு நாள் நிகழ்வாக திருவாசகம் படிப்போம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சைவ செம்மல் அரியாங்குப்பம் சோமசுந்தரம் அவர்களின் நினைவாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியானது இந்த ஆலயத்தில் முதன் முதலாக திருவாசகம் படிப்போம் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தவர் அவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் அனைவருக்கும் திருவாசகம் புத்தகம் வழங்கப்பட்டது மற்றும் காலை மற்றும் மாலை தேநீர் மற்றும் பிஸ்கெட் வழங்கப்பட்டது. திருவேங்கடம் குடும்பத்தினர் விடுதலை நகர் முதலியார்பேட்டை அவர்கள் உதவியுடன் மதியம் மகேஸ்வர பூஜை அன்னபாலிப்பு அனைவருக்கும் அருள் பாலிக்கப்பட்டது. திருவாசகம் படிப்போம் நிகழ்ச்சியில் சிவனடியார்கள் கல்யாணி அம்பாள், சிவ ஜெயசங்கர் ஐயா, சிவ கந்தசாமி, சிவ பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு திருவாசகம் படித்தனர். மற்றும் திருவாசகம் படிப்போம் நிகழ்ச்சியில் சிவனடியார்கள் சிவ கல்யாண சுந்தரம், சிவ கண்ணையன், சிவ பன்னீர்செல்வம் அண்ணாமலை, சிவ குமுதம், சிவ ராஜேஸ்வரி, சிவ ராம்குமார், சிவ ஞானசுந்தரி அம்மா, சிவ மலர்விழி, சிவ சிந்தாமணி, சிவ அருள்முருகன், சிவமதி, சிவ ஆனந்தாய், சிவதரணி, சிவ தனலட்சுமி, சிவஜி வர்ணமுத்து, சிவ சுபாஷினி, சிவ சாந்தி, சிவ ராஜேஸ்வரி, சிவ கல்பனா, சிவ துர்காதேவி, சிவ ராதை, சிவ ரோஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவில் தலைவர் பன்னீர்செல்வம், செயலாளர் கண்ணையன், பொருளாளர் பச்சையப்பன், துணைத் தலைவர் ஞானசேகரன், துணை செயலாளர் கந்தசாமி, துணை பொருளாளர் கல்யாணசுந்தரம் மற்றும் ஆலய நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், மகளிர்கள், இளைஞர்கள் இணைந்து நின்று இவ்விழா சிறப்பாக அமைய துணை நின்றனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
கருட கொடியோன் காண மாட்டான் கழசேவடி என்ன பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட கொல்லாமணியே ஓ. இருளை துறந்துட்டு இங்கே வா என்று அங்கே போ. அருளை பெறுவான் ஆவி பற்றி கண்டாய் அம்மானே. பொய்ப்பாலரம்பு கதிராக மூளை என்று தோள் போத்த உப்பாயம்பு இருக்க கில்லேன் தூவி கொள்ளாய் போலே ஓ.
கூத்தை நிக்கல் கூறல் நீரில் தொடர்ந்தனை நலிய துயருகின்றேன் தோற்றம் பெருமானே. கொடியானே. வாராய் வாரா உலகம் தந்து வந்தாய் கொள்வானே. கையால் கொடுக்கும் கணசேவடிகள் கழும கழுவி கொண்டு எரியாதந்தன் தலைமே வைத்து எம்பெருமான் பெருமான் என்று.
ஜெய்சங்கர் வர சொல்லுங்க. விண்ணப்பம் படிக்க போறோம். இருபத்தஞ்சு முடிச்சிடுறோம். இருபத்தஞ்சு பாட்டு முடிய போது வர சொல்லுங்க அவரை. நாங்க பாத்ரூம் போறோம்.
என் தேவனையே தன்னாட்டம் விழுதி மனையில் அகப்பட்டு நஞ்சே நாயே ஞான சுடரே நானூர் துணைக்கானே.
திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. விண்ணப்பம் படிக்க போறோம் ஐயா ஜெயசங்கர் ஐயா வர சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தாத்தா
நம
அரகர அரகர நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். நம ஓம் ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
விடுதலை நகர் ஆலயத்தில் இன்றைய தினம் திருவாசக முற்றோதல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவாசக முற்றோதல் ஆரம்பிக்க முக்கிய காரணமாக இருந்த நமது சோமசுந்தரம் ஐயா அவர்கள் அரியாங்குப்பம் அவர்கள் அவருடைய உறவினர் குடும்பத்தினர் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அவருடைய நினைவுகள் எல்லாம் நமக்கு இங்கே வரும். முதல் முதலாக இந்த ஆலயத்திலே திருவாசகம் நடைபெற காரணமாக இருந்த ஒரு ஆன்மா. அது மட்டும் இல்லை, நாங்கள் அரியாங்குப்பத்தில் திருவாசகம் பாடும்போது கூட எங்கள் கூட உட்காந்து அமர்ந்து திருவாசகம் பாடுவாங்க. நல்ல பழமையான அடியார்.
அந்த மாணிக்க வாசகர் அவங்க தான் வாங்கி வச்சாங்க.
ஆ
அங்கே வைக்கும்போது நால்வர் வைக்கும்போது அதில் மாணிக்க வாசகர் அவர் வாங்கி வச்சார்.
அந்த நால்வர் பெருமக்கள் வச்சிருக்காங்க. அதை நான் மாணிக்க வாசகரை அவங்க குடும்பத்தினர் தான் பிரதேசி செஞ்சாங்க. அதுக்கு மேலும் இப்போ கூட அவங்க ஒரு மாதம் ஒரு மாதம் ஆயிடுச்சா? ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஐயா பொருளாளர் கந்தசாமி ஐயா அவருடைய நண்பர் அவர், இவங்கெல்லாம் கூட்டாக ஒரு பத்து பேராக காசிக்கெல்லாம் சென்று அயோத்தியெல்லாம் போய் பார்த்துட்டு சிறப்பாக அங்கேருந்தே என்கிட்ட ஐ பத்து நாள் பயணமாக அயோத்தியிலேருந்தும் காசிலேருந்தும் ரெண்டு நாள் என்கிட்ட தொடர்ந்து ஃபோனில் பேசினாங்க. அந்த குரல் இன்னும் நெஞ்சிலே இருக்குது. அப்பேற்பட்ட நல்ல ஆன்மா அவங்க. இங்கே நம் ஆரம்பிக்கும் போது கூட ஒரு அஞ்சு பேரை உட்காந்து தான் அங்கே படித்தோம். எங்கள் கூட வந்து இங்கே தான் இந்த பெட்ஷீட்டில் உட்காந்து அழகாக ஐயா வந்து பாடினார். அந்த நினைவுகள்லாம் பசுமரத்தாணி போல் இருக்குது. அந்த நினைவுகளுக்காக அந்த ஐயாவுடைய ஆன்மா சாந்தி அடைய என் பெருமானை நாம் எல்லாரும் வேண்டி விண்ணப்பிக்கிறோம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹரஹர ஹரஹர ஹராய நமவோ. ஹரஹர ஹரஹர ஹராய நமவோ. ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம். அதனால அவங்க நம்ம கூடயே இந்த திருமுறைகள்லாம் சொல்லி கொடுத்த அந்த நினைவுகளோட ஒவ்வொரு ஆன்மாவும் அப்படிதான். நீங்களாம் ஒரு புனிதமான ஆன்மாக்கள். திருவாசகம் திருமுறை.
ஓம்னு ஆரம்பித்து வைத்த ஐயா அவர் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் முதல் முதல்ல திருவாவடுதுறை அழைச்சிட்டு போய் குருவருளும் திருவருளும் கிடைக்கிறதுக்கு உடனடியாக ஏற்பாடு பண்ணார். அது கிடைச்சது. அதனுடைய பாக்கியம் தான் எனக்கு வந்து இதில் மீண்டும் தொடர்ச்சியாக பயணிக்க முடிகிறது. அந்த குடும்பத்தினர் முழுசாக வந்து சிவபூஜைக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். இன்றைய நாள் கூட அவர்கள் அன்னப்பாளிப்புக்கு அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். கடைசி நேரத்தில் இங்கே குடும்பத்தவர்கள் திருவேங்கட குடும்பத்தினர் அவர்கள் இந்த மாதம் நாங்கள் தான் செய்ய வேண்டும், நாங்கள் வேண்டுதல் இருக்கிறது, அந்த சிவபெருமானுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்களை இந்த அன்னப்பாளிப்புக்கு இந்த மாதம் செய்ய சொல்லிட்டோம். இருந்தாலும் இவங்களுடைய பங்களிப்பாக செய்ய வேண்டியது தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். அனைத்து உதவிகளும் உங்களுக்கு தேவையான பொழுது அந்த குடும்ப குடும்பத்தினர் செய்ய தயாராக உள்ளார்கள். இந்த திருவாசகம் படிப்போம் நிகழ்ச்சிக்கு இந்த வளர்ச்சிக்கு அனைத்து உதவிகளும் அந்த குடும்பத்தினர் செய்ய தயாராக உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவசிவா சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
உனக்குள்ளும் இருக்கின்றான், எனக்குள்ளும் இருக்கின்றான். உனக்குள்ளும் இருக்கின்றான், எனக்குள்ளும் இருக்கின்றான்.
எல்லையில்லா கருணை கொண்ட எங்கள் வடிவேலன் அவன், எல்லையில்லா கருணை கொண்ட எங்கள் வடிவேலன் அவன். மயில் மீது பறக்கின்றான், மலைக்குன்றில் வசிக்கின்றான். மயில் மீது பறக்கின்றான், மலைக்குன்றில் வசிக்கின்றான். திருநீறு அணிகின்றான், திருவருளை பொழிகின்றான். திருநீறு அணிகின்றான், திருவருளை பொழிகின்றான். உனக்குள்ளும் இருக்கின்றான், எனக்குள்ளும் இருக்கின்றான். உனக்குள்ளும் இருக்கின்றான், எனக்குள்ளும் இருக்கின்றான்.
பல்லக்கோட்டை வாழ்பவனே வேல் முருகா, அந்த கேட்டை தீர்ப்பவனே மால் மருகா, உள்ள கோட்டை ஆள்பவனே வேல் முருகா, உந்தன் பாட்டை பாட வந்தோம் மால் மருகா.
முக்கண்ணன் நெற்றியிலே முழு முதலாய் வருகின்றான். முருகன் திருப்பெயர் தாங்கி மூவுலகை ஆள்கின்றான். அச்சங்கள் அழித்திடவே ஆறு பொறிகளாகின்றான். ஆறு முகம் பெயர் தாங்கி அற்புதங்கள் புரிகின்றான். சஞ்சலங்கள் சாய்த்திடவே சரவணத்தில் மிதக்கின்றான். சாதனைகள் புரிந்திடவே சரித்திரமாய் வருகின்றான். ஆறு குழந்தைகளாய் ஆறுதலை தருகின்றான். அல்லை கரும் பட்டதுமே அருட்கந்தன் சிரிக்கின்றான்.
கோடை நகர் ஆண்டவனே வேல் முருகா, கோலமயில் வேலவனே மால் மருகா, கோடி கொடி உடையவனே வேல் முருகா, கோலமிக காட்டி நிற்கும் மால் மருகா.
உனக்குள்ளும் இருக்கின்றான், எனக்குள்ளும் இருக்கின்றான். உனக்குள்ளும் இருக்கின்றான், எனக்குள்ளும் இருக்கின்றான்.
வேல் முருகா வேல், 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 வேல் முருகா வேல்.
அம்மையப்பர் அருகினிலே திருமுருகன் வருகின்றான். அகிலமதை காத்திடவே அருளாசி பெறுகின்றான். சோதனைகள் தீர்ந்திடவே சுடரொளியாய் வருகின்றான். சொன்ன சொல் காத்திடவே சோமாஸ்கந்தனாகின்றான். தீர்ப்பு தர வந்தவனாய் திருவிளையாடல் புரிகின்றான். தேவரெல்லாம் திகைத்திடவே திக்கெட்டும் திரிகின்றான். தீர்ப்பு தர வந்தவனாய் திருவிளையாடல் புரிகின்றான். தேவரெல்லாம் திகைத்திடவே திக்கெட்டும் திரிகின்றான். மலைகளை பெயர்க்கின்றான், பந்து போல் எரிகின்றான். மாயங்கள் புரிகின்றான், மறைந்து நின்று நகைக்கின்றான்.
பகீரத மன்னன் கண்ட வேல் முருகா, ஆதிரி விருட்சம் நின்ற மால் மருகா, பன்னிருகை வேலவனே வேல் முருகா, வல்ல கோட்டை வேல் முருகா மால் மருகா.
உனக்குள்ளும் இருக்கின்றான், எனக்குள்ளும் இருக்கின்றான். உனக்குள்ளும் இருக்கின்றான், எனக்குள்ளும் இருக்கின்றான்.